ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season seven Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற மூன்று டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு டாபிக் தான். ஸோ தினேஷ் வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு ரீசெண்டாக. அதில் பிரதீப் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு, அர்ச்சனா பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனா அவங்களுடைய முதல் வீடியோ நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம்ல, சர்ப்ரைஸ் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ அவங்களுடைய அலப்பறை அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸுடைய செலிப்ரேஷன்ஸ் அதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் அவர்களுடைய இன்டர்வியூ ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு இன்டர்வியூ அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த சுகர் இஷ்யூ ஏதாவது வந்து கேட்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு பார்த்தோம். பட் அந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மெயின் இன்டர்வியூவில் வரும்னு நினைக்கிறேன். இது ஜஸ்ட் வந்து ஒன் ஆன் ஒன் அப்படின்றதுனால மக்களுடைய கேள்விகளுக்கு தினேஷ் வந்து பதிலளித்தார் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதில் பிரதீப்பை பற்றி ஒரு விஷயம் வந்து தினேஷ் பேச முற்பட்டார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் வந்து அதை கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அன்று என்ன நடந்தது அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக யாரும் வந்து சொல்லலை. ஆனால் தினேஷ் அதில் வந்து ஒரு க்ளூ கொடுத்தாரு அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அதாவது தினேஷ் அவர்கள் பிரதீப் ஆண்டனி மாதிரி ஒரு பிளேயர் அப்படிங்கிறது ஜென்யூனான ஒரு பிளேயர், தான் மனசில் பட்டதை அப்படியே சொல்கிற ஒரு பிளேயர், எந்த ஒரு ஃபில்டரும் கிடையாது. நம்ம ஒரு ஷோவில் இருக்கோம், நம்ம இப்படி தான் பேசணும், நம்ம இப்படி தான் வந்து பழகணும், நம்ம இப்படி தான் வந்து ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதே கிடையாது. நான் என்ன ஃபீல் பண்ணணும் அதை அப்படியே வந்து ரியாக்ட் பண்ணார். ஸோ அதனால் அவர் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயராக இருந்தார். ஸோ நான் உள்ளே வந்து கூட என்ன தான் ஃபஸ்ட்டு அவங்க டார்கெட் பண்ணாங்க. நான் வந்து ஒரு ரிவர்ஸ் சைக்காலஜி படி வெளியே வந்து நிறைய நாமினேஷன்ஸ் வந்தால் பவர்ஃபுல்லான பிளேயர் ஆவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஸ்மால் பாஸ் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பிரதீப்பையும் மாயாவையும் நான் நாமினேட் பண்ணாம விட்டேன். அதுக்கு பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணார், மாயா வந்து ஏய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயராக நானும் முத போனவனே ஒரு கேம் வந்து அவங்களுக்கு எதிராக ஆட ஆரம்பித்தேன். பட் அதுக்கடுத்து அன்ஃபார்ச்சுனேட்டான நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த அன்ஃபார்ச்சுனேட் நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்க கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அவர் பேசுகிறத போட்டாங்க. பார்த்துக்கோங்க, அப்போ எந்த லெவலுக்கு பிரதீப்புடைய ரெட் கார்டு இஷ்யூ வந்து புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிறது உங்களால் வந்து பார்க்க முடியுது. அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது எதிர்பாராத விதமாக நடந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. பட் அவர் இருந்திருந்தாலும் அந்த கேமோட டைமென்ஷனே மாறி இருக்கும். ஸோ அவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரொடெக்ஷனல் பிளேயர். நான் அவர் கவுண்டர் கொடுக்க, அவர் வந்து ஒரு முடிச்சு போட, நான் திருப்பி அவுக்க அப்படின்ற மாதிரி வேற லெவலில் அந்த கேமோட டைமென்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா பிரதீப் உள்ளே இருந்தாங்கன்னா அர்ச்சனா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி அப்படிங்கிறது வெளியே வந்திருக்காரு. பிரதீப் போனனால தான் அவங்க அவ்வளோ தூரம் வந்து வந்தாங்க. அந்த ஒரு வாரம் அர்ச்சனா யாருன்னே தெரியல, அதுதான் வந்து உண்மை. ஸோ எல்லாருமே ஸ்ட்ராங் பிளேயராக தினேஷ் தான் வந்து பண்ணாங்க. நீங்கள் என்ன பாருங்கள், ஃபஸ்ட்டு வீக் எடுத்துக்கிட்டிங்கன்னா தினேஷை வெளியே தூக்கணும், அந்த பச்சை மாட்டையை வெளியே தூக்கணும் அப்படின்ற மாதிரி பிரதீப்லேருந்து மாயாலேருந்து எல்லா ஃபோக்கஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மாட்டை தான், தினேஷ் தான். ஸோ அதில் தான் வந்து ரொம்ப குறியாக இருந்தாங்க. ஸோ மேபி பிரதீப் இருந்திருந்தாங்கன்னா அந்த குறி வந்து அப்படியே போய் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஃபைவ்க்குள்ளே இப்போ வந்துட்டார். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்து மூவ் பண்ணி ரன்னரை வின்னர் அளவு கூட கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அவருடைய ஃபீலிங். அப்புறம் நிறைய சொன்னார், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன்ஷிப்பில் வந்து நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஹாப்பியாக இருந்தேன். ப்ளஸ் இன்னொரு கேப்டன்ஷிப் நான் எடுத்தப்ப அதுதான் வந்து எனக்கு ரொம்ப பின்னடைவாயிடுச்சு. எல்லாருமே என்னை வந்து டார்கெட் பண்ணி அடித்து நொறுக்குனாங்க. அப்போ நான் தோண்டு போயிட்டேன். ஸோ அங்கே பேச வந்து நமக்கு வந்து ஆள் கிடையாது. ஸோ இண்டிவிஜுவலாக பிளேயர் ஆடுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷய விஷயம்தான். ஸோ அதனால் மணி ரவீனா கிட்ட கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருந்தது, அதனால் நான் பேசினேன். ஸோ அதுலேருந்து கேம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அடிபட்டுச்சு. ஸோ கால் வந்து ஒரு மாதிரி ஆன பிறகு அடுத்து அந்த கேம் ஸ்லோ டவுன் ஆகிடுச்சு அப்படிங்கிறது எனக்கே வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி உண்மையை வந்து சொன்னார். But he is a game changer definitely. ஏன்னா அர்ச்சனாவுடைய பிஆரை பற்றி மென்ஷன் பண்ணதாக இருக்கட்டும், நிறைய பிரேக் த்ரூ பண்ணுவார் தினேஷ் பொறுத்த வரைக்கும். மொதல் வந்தோடனே பிரதீப்பையும் மாயா அலற விட்டார். அதாவது நாமினேட்டே பண்ணாமல், ஏன்னா எப்பயுமே நாமினேஷன்லேயே உள்ளே வந்துட்டு ஸ்ட்ராங் பிளேயர் ஆகிடக்கூடாதுன்றக்கா மொதல் இதே வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணாமல் உள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரியான மூவு. அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் விசித்ராவுடைய கேம் ஃபுல்லாக உடச்சதே வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான், தினேஷ் தான் அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய விஷயங்கள் பொட்டன்ஷியலாக பண்ணாலும் அவருக்கான அந்த அங்கீகாரம் இந்த கேமில் கிடச்சிதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இல்லை. ஏன்னா அவர் வந்து கேமே அர்ச்சனா அர்ச்சனா அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. அந்த புள்ளி கேங் அடித்தோடனே அதுக்கடுத்து full and full Archana focus வந்து வந்துருச்சு. அதுக்கடுத்து அவங்களால வந்து ஸ்ட்ராங்காக அர்ச்சனாவையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால அடிக்க முடியல. ஸோ ரொம்ப தங்கச்சி அப்படின்ற அந்த பாண்டை போட்டுட்டு உள்ளே வந்து இருந்துட்டார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதெல்லாம் அவருக்கு கேமுக்கு ரொம்ப பின்னடைவாக இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனி இன்டர்வியூ எப்போ, அன்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கிளாரிட்டி என்ன. நிறைய பேர் இன்டர்வியூ கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு அந்த அக்ரிமெண்ட்லேயே தெளிவாக இருக்குது. ஆக்சுவலாக மூணுலேருந்து நாலு இன்டர்வியூ தரலாம், பட் அது விஜய் டிவி சம்மந்தப்பட்ட சேனலுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது யார் யாரெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப பிரதீப் ஆண்டனி ஒரு விஷயம் வந்து வெளியே வராது, அன்லெஸ் பிரதீப்பே வந்து கொடுத்தா தான் உண்டு. இந்த புள்ளி கேங்கில் ஒருத்தனும் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க விருப்பம் கொடுக்கலாம் கொடுக்குறாதும். சரிங்களா? அதனால் அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. அடுத்து அர்ச்சனா அவர்களுடைய வீடியோ, அவங்க தங்கச்சி வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு இது மாதிரி புக் பண்ணிவிட்டு அதில் வந்து வான வேடிக்கைகள்லாம் காட்டிட்டு அவங்கள வரவேற்று அவங்களுக்கு கேக் வெட்டி டின்னர்லாம் கொடுத்து சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. அந்த இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதாவது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லாமல் ஒரு லிமிட்டடாக ஒரு சின்ன பசங்க கூட ஆடுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து அழகாக ட்ராவல் ஆச்சு அப்படிங்கிறத என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அவ்வளோதான் கைஸ், மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அப்புறம் பிக் பாஸ் செலிப்ரேஷன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணார். அவருடைய வீடியோஸும் வந்துச்சு. மாயா வனிதா வீட்டிலலாம் விருந்து வச்சுருக்காங்க. ஸோ மாயா போயிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.